Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலாவது தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கு அடுத்த அடி, நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வீழ்த்தியது ஈரான். சதாம் ஹுசேனுக்கு ஏற்பட்ட நிலையே ஏற்படும், அலி கமேனிக்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை. வெளிநாடொன்றில் திடீரென மேற்கூரையில் விழுந்த விமானம். இஸ்ரேல் தாக்குதல் எதிரொலி, எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்தது ஈரான். அடுத்தடுத்து காவு வாங்கும் இஸ்ரேல், பலியான புதிய தலை, பின்வாங்குமா ஈரான்? இஸ்ரேலை முட்டாளாக்கிய ஈரான், மொசாத் தலைமையகம் மீது அதிரடி தாக்குதல். தெஹ்ரானில் உள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேற மத்திய அரசு அறிவுறுத்தல். ஜி செவன் மாநாட்டிலிருந்து வெளியேறிய ட்ரம்ப், ஈரான் மீது தாக்குதலை நடத்த அமெரிக்கா திட்டம். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேல் ஈரான் இடையே பல ஆண்டுகளாக மோதல் போக்கு நிலவி வந்தது. இதனிடையே கடந்த பதிமூன்றாம் தேதி அதிகாலை ஈரானில் உள்ள அணு ஆராய்ச்சி மையங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகள் உட்பட பல்வேறு இடங்களை குறிவைத்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஈரான் அணு விஞ்ஞானிகள், இராணுவ தளபதிகள் உட்பட எழுபதுக்கும் மேற்பட்டோர் பலியாகியிருந்தனர். இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் பத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாகவும் பலர் காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டது. இரு தரப்பிற்கும் இடையே தொடர்ந்து சண்டை நீடித்து வருகிறது. இதனிடையே ஈரான் தலைநகர் தெஹ்ரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று இஸ்ரேல் மிரட்டல் விடுத்திருக்கின்றது. தெஹ்ரானை விட்டு மக்கள் உடனடியாக வெளியேறுமாறு இஸ்ரேல் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. இந்த நிலையில் போர் பதற்றம் தொடர்ந்து நீடித்து வரும் நிலையில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள இந்தியர்கள் உடனடியாக வெளியேறும்படி தெஹ்ரானில் உள்ள தூதரகம் மூலம் மத்திய அரசு அறிவுறுத்தியிருக்கின்றது. தெஹ்ரானிலிருந்து உடனடியாக வெளியேறும்படியும் இந்தியர்களுக்கு ஏதேனும் உதவி தேவை என்றால் தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரகத்தை தொடர்பு கொள்ளும்படியும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. தெஹ்ரானில் உள்ள இந்திய தூதரக தொலைபேசி எண்கள் பின்வருமாறு. இஸ்ரேல் மீது ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று ஹெர்ஸ்லியா பகுதியில் உள்ள மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை தாக்கியுள்ளதாக ஈரானிய ஊடகங்களை மேற்கோள் காட்டி சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த நான்கு நாட்களாக தொடரும் ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் நிலவி வருகிறது. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்து விடுமோ என்கின்ற அச்சத்தில் ஜூன் பதிமூன்று அன்று ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ இலக்குகளை குறிவைத்து ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் தாக்குதல் மேற்கொண்டது. அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் ஆக்கிரமிப்பு இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்களுக்கு நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி ஈரான் பதிலளித்திருந்தது. இந்த தாக்குதல்களினால் இரு தரப்பிலும் பல்வேறு சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் டெல் அவீவ் நகரில் அமைந்துள்ள இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் அமைப்பின் தலைமையகத்தை ஈரான் ஏவிய பாலிஸ்டிக் ஏவுகணைகளில் ஒன்று தாக்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இருப்பினும் இந்த தாக்குதல் குறித்து இஸ்ரேலிய தரப்பு இன்னும் பதிலளிக்கவில்லை.
இஸ்ரேல் தாக்குதல் எதிரொலி, எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்தது ஈரான். ஈரானின் முக்கிய இலக்குகள் மீது இஸ்ரேல் தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் இராணுவ இலக்குகள் என்றில்லாமல் பொருளாதார இலக்குகளும் குறிவைக்கப்படுகின்றன. அந்த வகையில் ஈரானின் புசேர் மாகாணம் கங்கனில் உள்ள எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் மீது இஸ்ரேல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதனால் ஈரான் எண்ணெய் உற்பத்தியை பாதியாக குறைத்திருக்கின்றது. நாளொன்றுக்கு பதினைந்து முதல் இருபது லட்சம் பரல்கள் கச்சா எண்ணெய் ஈரானிலிருந்து ஏற்றுமதியாகின்றது. தற்பொழுது நடந்து வரும் மோதலால் இந்த ஏற்றுமதி பாதிக்கப்படும். இதை ஈடு செய்ய ஒபெக் எனப்படும் எண்ணெய் உற்பத்தி நாடுகள் உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அதில் பிரச்சனை ஏற்பட்டால் தற்பொழுது கச்சா எண்ணெய் விலை பீப்பாய் ஒன்றுக்கு எழுபத்தி மூன்று டாலராக இருப்பது தொண்ணூறு டாலர் வரை அதிகரிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்திருக்கின்றனர். இவ்வாறு உயர்ந்தால் உலகெங்கும் பெட்ரோல் டீசல் விலை உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. மத்திய தெஹ்ரானில் இலக்கு வைக்கப்பட்டு நடாத்தப்பட்ட வான்வழி தாக்குதலில் ஈரானின் முக்கிய தளபதி மேஜர் ஜெனரல் அலி சத்மானி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இஸ்ரேலின் மொசாட் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கின்றது. ஜெனரல் அலி சத்மானி ஈரானின் மிக உயர்ந்த பதவியில் இருந்த இராணுவ அதிகாரி எனவும் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியின் நெருங்கிய இராணுவ ஆலோசகர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. லெப்டினன்ட் ஜெனரல் கோலமாலி ரசீத் சமீபத்தில் நடைபெற்ற தாக்குதலில் கொல்லப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது அலி சத்மானி கொல்லப்பட்டுள்ளார். ஜூன் பதிமூன்று அன்று ஈரானின் அணுசக்தி தளங்கள் மற்றும் இராணுவ இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. அதற்கு எதிர்வினையாற்றும் வகையில் இஸ்ரேலின் இராணுவ தாக்குதல்களுக்கு நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி பதிலளித்திருந்தது ஈரான். இந்த நிலையில் கடந்த நான்கு நாட்களாக தொடரும் ஈரான் இஸ்ரேல் போர் பதற்றம் காரணமாக உலக நாடுகள் அச்சத்தை எதிர்நோக்கி இருக்கின்றன. இவ்வாறான பின்னணியில் மூத்த இராணுவ தளபதியான மேஜர் ஜெனரல் அலி சத்மானி கொல்லப்பட்டதாக ஐடிஎஃப் தெரிவித்திருக்கின்றது. மேலும் மூத்த இராணுவ தளபதி மேஜர் ஜெனரல் அலி சத்மானியின் மரணத்தை ஈரான் இன்னும் அதிகாரப்பூர்வமாக உறுதிப்படுத்தவில்லை. அமெரிக்காவின் கன்சாஸ் மாகாணத்தில் சிறிய ரக விமானம் ஒன்று மேற்கூரையில் விழுந்து விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கார்டனில் உள்ள நியூ செஞ்சுரி விமான நிலையம் அருகே நேற்று இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் விமானத்தில் பயணித்தவர்களில் இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. விபத்தில் காயமடைந்த இரண்டு பேரும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. விமான விபத்துக்கான காரணம் குறித்து பொறுப்பதிகாரிகள் விசாரித்து வருவதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலுக்கு அடுத்த அடி, நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வீழ்த்தியது ஈரான். ஈரானிய ஆயுதப்படைகளின் வான் பாதுகாப்பு அமைப்பு வடமேற்கு ஈரானில் தப்ரிஸில் இஸ்ரேலிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியதாக கிழக்கு அஜர்பைஜான் நெருக்கடி மேலாண்மை பணிப்பாளர் ஜெனரல் மஜித் ஃபர்சி தெரிவித்திருக்கின்றார். தப்ரிஸில் இரண்டு இஸ்ரேலிய ட்ரோன்கள் முன்னதாக சுட்டு வீழ்த்தப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தப்ரிஸை சுற்றியுள்ள மூன்று இடங்கள் செவ்வாயன்று குறிவைக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய ட்ரோன்களை வீழ்த்துவதற்கு வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஈடுபடுத்தப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது ஈரானின் வான் பாதுகாப்பு படைகளால் இடைமறித்து அளிக்கப்பட்ட நான்காவது எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானமாகும். ஜூன் பதிமூன்று அன்று இரவு ஈரானிய எல்லைக்குள் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடங்கியது. உயர் பதவியில் இருந்த ஈரானிய இராணுவ அதிகாரிகள் இலக்கு வைக்கப்பட்ட தாக்குதல்களில் படுகொலை செய்யப்பட்டனர். ஈரானின் ஆயுதப்படைகளின் தலைமை தளபதிகளின் தலைவர் மேஜர் ஜெனரல் முகமது பாகேரி மற்றும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் தலைமை தளபதி மேஜர் ஜெனரல் ஹுசைன் சலாமி ஆகியோர் தெஹ்ரானில் படுகொலை செய்யப்பட்ட மூத்த இராணுவ அதிகாரிகளில் அடங்குகின்றனர். America, England, France, Italy, Germany, Canada, Japan ஆகிய நாடுகளை உள்ளடக்கிய ஜி செவன் என்ற அமைப்பு செயல்படுகிறது. இந்த அமைப்பின் உச்சி மாநாடு ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த உச்சி மாநாட்டில் பிற நாடுகள், சர்வதேச அமைப்புகளின் தலைவர்களை விருந்தினர்களாக அழைப்பது வழக்கம். இந்த ஆண்டுக்கான ஜி செவன் உச்சி மாநாடு கனடாவின் ஆல்பர்டா மாகாணம் கனனாஸ்கிஸ் நகரில் நேற்று முன்தினம் தொடங்கியது. இந்த மாநாடு இன்று நிறைவடைகிறது. இதனிடையே ஜி செவன் உச்சி மாநாட்டில் கலந்து கொள்ளும்படி இந்திய பிரதமர் மோடிக்கு கனடா பிரதமர் அழைப்பு விடுத்திருந்தார். அந்த அழைப்பை ஏற்று பிரதமர் மோடி ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொள்கிறார். இந்த நிலையில் இஸ்ரேல் ஈரானிடையே பதற்றமான சூழல் நிலவி வரும் நிலையில் ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்றிருந்த அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பாதியிலேயே வெளியேறியிருக்கின்றார். இது தொடர்பாக வெள்ளை மாளிகை செய்தித்துறை செயலாளர் கரோலின் லீவிட் வெளியிட்ட பதிவில் ஜி செவன் மாநாட்டில் கலந்து கொண்ட ஜனாதிபதி ட்ரம்ப் இங்கிலாந்து பிரதமர் கியர் ஸ்டார்மருடன் மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு உடனடியாக வெளியேறியிருக்கின்றார். மத்திய கிழக்கில் ஏற்பட்டிருக்கும் பதற்றத்தால் உச்சி மாநாட்டு பயணத்தை முடித்துவிட்டு இன்றிரவே வெள்ளை மாளிகை திரும்ப உள்ளார் என கூறப்படுகிறது. கனடா பயணத்தை பாதியில் முடித்துவிட்டு திரும்புவதற்கு முன்னதாக ட்ரூத் சோசியல் இணையதள பக்கத்தில் ட்ரம்ப் வெளியிட்டுள்ள பதிவில், நான் கையெழுத்து போட கூறியிருந்த அணு ஆயுத ஒப்பந்தத்தில் ஈரான் கையெழுத்தை இட்டு இருக்க வேண்டும். ஈரான் அணு ஆயுதத்தை வைத்திருப்பதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. இது வெட்கக்கேடானது. இதனால் மனித வாழ்க்கைதான் வீணாகிறது. இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது என பதிவிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்கா திரும்ப உள்ள ஜனாதிபதி ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் உள்ள அவசரகால அறையில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் உறுப்பினர்களை தயாராக இருக்க உத்தரவிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இதனிடையே ஈரானை அமெரிக்காவும் தாக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கோரிக்கை வைத்து வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதலை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. அமெரிக்காவின் பங்கர் பஸ்டர் குண்டுகளை கொண்டு ஈரானின் அணுசக்தி நிலையங்களை தாக்கி அழிக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு அமெரிக்காவுக்கும் ஈரான் தக்க பதிலடி கொடுப்பதாகவும் ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது.
ஈரானின் உச்ச தலைவர் அலி கமேனிக்கும் சதாம் ஹுசேனை போன்ற ஒரு நிலையை ஏற்படும் என இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கட்ஸ் தெரிவித்திருக்கின்றார். இன்று காலை இஸ்ரேலிய உயர் இராணுவ அதிகாரிகளுடன் கள மதிப்பீடு தொடர்பாக கலந்துரையாடிய போது அவர் இந்த எச்சரிக்கையை விடுத்ததாக அவரது அலுவலகம் தெரிவித்திருக்கின்றது. ஈரானிய சர்வாதிகாரியை தொடர்ந்து போர்க்குற்றங்களை செய்வதையும் இஸ்ரேலிய பொதுமக்கள் மீது ஏவுகணைகளை ஏவுவதையும் நான் எச்சரிக்கின்றேன். இதே பாதையை தேர்ந்தெடுத்த சர்வாதிகாரியின் தலைவிதியை அவர் நினைவில் கொள்வது நல்லது என்று கட்ஸ் குறிப்பிட்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி மூன்றில் ஈராக் மீதான அமெரிக்க படையெடுப்பின் போது பாலம் ஒன்றின் கீழ் மறைந்திருந்த சதாம் ஹுசேன் கைது செய்யப்பட்டு தூக்கிலிடப்பட்டதை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரானின் அரசு ஒலிபரப்பு தலைமையகத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை குறிப்பிட்ட அவர் ஈரானிய சிவில் ஆட்சியின் பிற அலுவலகங்களும் குறிவைக்கப்படலாம் என்று தெரிவித்திருக்கின்றார். பிரச்சாரம் மற்றும் தூண்டுதல் ஒலிபரப்பு அதிகாரத்திற்கு எதிராக நேற்று செய்தது போலவே இன்றும் தெஹ்ரானில் உள்ள ஆட்சி மற்றும் இராணுவ இலக்குகளுக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்து செயல்படுவோம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தெஹ்ரானில் வசிப்பவர்கள் தங்கள் சொந்த பாதுகாப்பிற்காக ஐடிஎஃப் செய்தி தொடர்பாளரின் பாரசீக மொழியிலுள்ள அறிவுறுத்தலின்படி அந்த பகுதிகளை காலி செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன் என்று கட்ஸ் மேலும் தெரிவித்திருக்கின்றார்.